பெரும் மதிப்பிற்குரிய எழுத்துலக ஜாம்பவான்களாக மேடையில் அமர்ந்திருக்கும் எழுத்தாளர் பெருமக்களை முதற்கண் வணங்கி நான் இந்த எனது தலைப்பிற்குள் வர விரும்புகிறேன். இங்கு வருகை புரிந்திருக்கும் மாணவ செல்வங்கள், இலக்கிய ஆர்வலர்கள், இன்னும் இந்த இலக்கிய நிகழ்ச்சியை பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொருநை இலக்கிய திருவிழா மற்றும் இலக்கிய இளைஞர் இலக்கிய திருவிழா விற்கு வருகை புரிந்திருப்பது நீங்களெல்லாம் பாக்கியவான்கள் என்று சொல்லுவேன். அதுவும் இவ்வளவு பெரிய எழுத்தாளர்களை எல்லாம் பார்ப்பது மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்களால் தான் முடியும். நான் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தேன். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற இவர்களையெல்லாம் பார்ப்போம் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. உங்களைப் போல இருக்கும்போதே நானும் எழுத்தில் ஆர்வமுடையவளாக இருந்தேன். ஐயா சொன்னதைப் போல முதலாவது கவிதைகளில் தான் என் கவனம் சென்றது. 20 வயதிலே கவிதைகள், காதல் கவிதைகளில் ஆரம்பித்து இப்போது வரலாறு, அதன் பிறகு சுற்றுச்சூழல் என்ற கவிதைகளை, அதாவது புது கவிதைகளை நான் படைத்திருக்கிறேன். அதன் பிறகுதான் அந்த எழுத்துலகத்திற்குள் மெல்ல நான் வர முடிந்தது. அவர்கள் பேசும்போதெல்லாம் அவர்கள் வாசித்த கவிதைகள் இது எல்லாமே நமக்கானது, தனிப்பட்ட உங்கள் ஒவ்வொருவருக்கானது என்பதை போல நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த குறைந்த நேரத்திலே என்னுடைய தலைப்புக்குள் நான் வர விரும்புகிறேன். கவனம் பெறா உலகங்கள். அது என்னது கவனம் பெறா உலகங்கள்? நாம் ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் என்றால் நம்ம மனிதர்கள் இல்லையா? நாம் என்றாலே நாம் மனிதர்கள், அதை தான் குறிப்பிடுகிறோம். மனிதர்களாகிய நமது கவனத்தை பெறாத, ஆனால் கவனத்தை பெற வேண்டிய மிக முக்கியமான உலகங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதுவும் இளைஞர்களாகிய நீங்கள் பள்ளி அல்லது கல்லூரிகளிலே பயின்று கொண்டிருக்கிற உங்களுக்குள் இந்த கவனம் பெறா உலகங்களை பற்றின ஒரு சிறு உணர்வு, ஒரு சிறு உணர்வை அது ஏற்படுத்தும் என்றால் நான் அகமகிழ்வேன். இன்று ஏதோ வேற்று கிரகங்கள், பூமியை தவிர்த்து பிற கிரகங்கள் பற்றின ஆய்வுகள் தான் அறிவியல் வளர்ச்சியின் உச்சக்கட்ட ஆய்வாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நான் ஒரு செய்தி வாசித்தேன்.
நம்முடைய பால்வெளி அண்டத்தையும் தாண்டி 97 ஒளி ஆண்டுகளுக்கு அப்பால் நமது பூமியை போல 2 மடங்கு பெரிய கோள் ஒன்றை அமெரிக்க நாசா விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் கண்டுபிடித்திருப்பதாக அந்த தகவல். 97 ஒளி ஆண்டுகளுக்கு அப்பால் இருக்கு. அது நமது பூமியை விட 2 மடங்கு பெரியதான். அங்கே நீர் மூலக்கூறுகள் இருக்கு. எனவே அங்கு உயிரினங்கள் தோன்றி இருக்க அல்லது நம்மை விட மனிதர்களை விட மேம்பட்டவர்கள் இருக்கலாம் என்ற நோக்கில் அந்த ஆய்வுகள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல ஏலியன்ஸ், வேற்று கிரகவாசிகள் அவ்வப்போது நமது பூமிக்கு வருகிறதாகவும் அது இல்லை என்றும் நிறைய கருத்துக்கள் நிலவுகின்றன. இப்போ கூட சமீபத்தில் 2 மாதத்துக்கு முன்னால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மணிப்பூர் விமான நிலையத்தில் அங்குள்ள பணியாளர்கள் நேராக பார்த்ததா சொல்கிறாங்க. பறக்கும் தட்டுகளை நாங்கள் பார்த்தோம் சொல்கிறாங்க. Chennai யில் ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னால் அதே போல் பறக்கும் தட்டுகளை பார்த்ததாக புகைப்படம் எடுத்து அதை நாசாவுக்கே அனுப்பி ஆய்வுகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பூமியை தவிர்த்து பிற கோள்கள் மீது நமக்கு ஒரு அலாதி பிரியம். எதுவுமே தெரியாத ஒன்றின் மீது, பார்க்காத ஒன்றின் மீது நமக்கு அதிக அக்கறை, அதிக ஆர்வம் இருப்பது நம்முடைய இயல்பு. இப்போ ஆனா நாம் வாழுகிற இந்த பூமியில ஒருத்தர் ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒரு நாளைட்டில் இப்படி ஒரு தகவல் வந்துச்சு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னால. நிலவில் இடம் வாங்க போறாங்களா நிலா. அவ எனக்கு தோணுச்சு, நிலாவை அப்போ அது யாருக்கு சொந்தம்? அமெரிக்காவுக்கா ரஷ்யாவுக்கா? அது யார் நிலவில் இடத்தை யார் விற்பனை செய்வது? இது போன்ற நமது பூமிக்கு அடுத்த கிரகங்கள், கோள்கள், துணைக்கோள்களை பற்றின ஒரு அலாதி பிரியம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஆனால் இன்று நாம் பூமியில் வாழுகிற நாம் பூமி உயிர்கோளம், பூமியில் இருக்கிற உயிரினங்களை அறிவியலின் பிரிவாக அதை ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட போது, அதை ஆய்வு அதுக்கு சார்ந்த படிப்புகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று எண்ணிய போது 18ஆம் நூற்றாண்டு இடைப்பகுதியில் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தது தான், காரல் லின்னேயஸ் வந்தார். முழு உயிரினங்களையும் 2 பிரிவாக பிரிச்சார் இல்லையா? தாவர உலகம், விலங்குகள் உலகம் என்று 2 உலகமாக பிரிச்சிட்டாரு. அப்போ தாவரங்கள் என்பது ஒரு உலகம், விலங்குகள் என்பது உலகம், ரெண்டே உலகம்தான். அந்த விலங்குகள் உலகத்துல நாம மனிதர்களும் நம்ம அந்த உலகத்துல தான் இருக்கோம். மனிதர்களுக்கு என்று தனி உலகமாக யாரும் பிரிக்கல. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நாம மட்டும்தான் உலகம், மற்றவைகளெல்லாம் உலகம் அல்ல, உலகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் என்று. இது நம்மை சுற்றி இருந்து கொண்டிருக்கிற இந்த உலகங்களை நாம் கவனிப்பதே இல்லை, கண்டுகொள்வதே இல்லை.
அதனால் யாருக்கு பாதிப்பு என்றால் நமக்கு தான். நாம் மட்டும்தான் உலகம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற மனித சமூகமாகிய நமக்கு தான் அதனால் பேரழிவு, பேரிழப்பு. அந்த கவனம் நாம் எதை ஐயா சொன்னாங்க, பார்க்கணும். புலன்கள் எதை கவனிக்கிறதோ அதற்கும் நமக்கும் ஒரு இணைப்பு ஏற்பட்டுரும். அதன் பிறகுதான் படைப்புகள் உருவாக முடியும். பார்க்கணும். பார்க்கும்போது இல்லை பார்க்கிறது இப்போ ஓவரால் நான் பார்க்குறேன், இந்த அரங்கை பார்க்குறேன். ஆனால் அதுக்கு அடுத்த கட்டமாக கவனிக்கணும். நம்முடைய கவனம் எதன் மீது இருக்கிறதோ அந்த கவனம் பெறுகிற விஷயமும் கவனிக்கிற நபருக்கும் இடையிலே ஒரு இணைப்பு உண்டாகணும். அப்பதான் அங்கே நேர்மறையான விளைவுகள் உண்டாகும். இப்போ நம்மை சுற்றி இருக்கிற உலகங்களை நாம் பார்க்காத, அதை கவனிக்காதபடினால நம்மால் எந்த ஒரு முழுமையான வாழ்வை வாழ்ந்து முடிக்க முடியாது. மனிதன் இறந்து கொண்டே இருக்கிறான், கோடிக்கணக்கில், மில்லியன் கணக்கில் பிறக்கிறவன் எல்லாம் இறக்குறோம். ஆனால் எத்தனை பேர் கவனிக்கிறோமோ அவர்கள்தான் ஒரு பெரிய படைப்பை, பெரிய படைப்பாளிகளாக முடியும். அல்லது ஒரு முழுமையான ஒரு பிறந்ததற்கான ஒரு பலனை பூமியில கொடுத்துட்டு செல்ல முடியும். நம்மை சுற்றி இருக்கிற உலகங்கள் பாருங்க. நான் இந்த காரலினேஸ் ரெண்டா பிரிச்சாரு, அதுக்கப்புறம் 3 உலகம் புரோட்டிஸ்டா வந்துச்சு, அதுக்கப்புறம் மொனிரா வந்துச்சு, 4 உலகமாச்சு, கடைசியில் 5 உலகமாக்கப்பட்டது. பூஞ்சைகள்னு ஒன்று இருக்கு, அதையும் சேருங்கப்பா, அது ஒரு உலகமாக தான் வச்சு நம்ம ஆராய முடியும் என்று 5 உலக வகைப்பாடுகளாக மாற்றினாங்க. இன்னைக்கு நாம ரெண்டே உலகம், தாவரங்கள் விலங்குகள் என்று முதல் முதல்ல பிரிச்சாங்க இல்லையா, அந்த உலகத்தை கூட வெறும் வெற்று கண்களால் பார்க்கக்கூடிய இந்த 2 வகையான உலகங்கள் நம்மை சூழ்ந்திருக்கு. தனி மனிதர்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து இந்த உலகம் இருக்கு. இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனையும் சுற்றி அவனோடு பயணிக்குது இந்த 2 விதமான உலகங்கள், தாவரங்கள், விலங்குகள். விலங்குகள்ல நாம ஒரு பிரிவு, அவ்வளவுதான். இந்த விலங்குகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு விலங்கு உலகத்தை மாத்திரம் நம்ம பல பிரிவுகளாக பிரிச்சு கொண்டோம் அப்படின்னு சொன்னா, பறவைகள் உலகம், பூச்சிகள் உலகம், ஊர்ந்து செல்லுகிறவற்றின் உலகம் என்று பல்வேறு சிறு சிறு அழகான உலகங்கள் நம்மை சுற்றி நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு, இயங்கிக் கொண்டே இருக்கு. ஆனால் அவற்றையெல்லாம் நம்ம கண்டுகொள்ளாம நமக்குன்னு ஒரு பாதை, நமக்கு ஒரு வேலை, காலையில் எழும்பி ஒரு வேலை, அது முடிக்கிறோம், இரவு வாரம், அப்புறம் அடுத்த நாள் வருது, இப்படியே கடந்து போய் கொண்டு இருந்தோம் என்றால் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நாம் முழுமையாக அனுபவிக்கவில்லைன்னு அர்த்தம். நீ கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா பார்க்குறோம், நமக்கு முன்னால் நம்ம பைக்லேயோ அல்லது வண்டியிலையோ நடந்தோ போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று ஒரு பறவை கிராஸ் பண்ணுது நம்மளை. ஐயா சொன்னாங்க இல்லையா, அவர் கவிஞர் என்றதும் அவங்களுடைய எண்ணம் எப்படி மாறுது பாருங்க. அதே போல நாம் ஒவ்வொருவரும் படைப்பாளிகளாக முடியும். எப்போனா கவனிக்கும் போது தான், பார்க்கும்போது அல்ல. பார்த்து விட்டு போவது எளிது, ஆனால் அதன் மீது நம்முடைய கவனம் குவிக்கப்படும் பொழுது மிகப்பெரிய இது ஒன்று சொல்லணும், இயற்கை போல ஒரு படைப்பை யாராலும் படைக்க முடியாது.
எந்த மனித சக்தியாலும் இயற்கையை போன்ற ஒரு படைப்பை படைக்க முடியாது. அதை போல பெரிய நாவல் எதுவுமே இல்லை. அதை வாசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதை விட பெரிய நாவல் உலகத்தில் இருக்க முடியாது. அதை பார்த்துட்டு போனால் அது அவ்வளோதான். இப்போ புக்ஸ் இருக்குது, புத்தக கடைகளில் ஸ்டால்லெல்லாம் புக்ஸ் இருக்குது, அப்படியே பார்க்கறதுக்காக வருவோம். பார்க்கறது வேற, அதை கவனித்து அதை வாசிக்கிறது வேற. எந்த விஷயத்தில் நம்முடைய கவனம் குவிக்கப்படுதோ அந்த விஷயத்தின் மீது நமக்கு ஒரு அக்கறை ஏற்படும், நம்மை அறியாமலே ஒரு அன்பு ஏற்படும், ஒரு தொடர்பு, ஒரு இணக்கம் ஏற்படும். அப்ப அங்க ஒரு மாற்றம் உண்டாகும். இப்ப நாம மனிதர்களாகிய நாம நம்மை சுற்றி இருக்கிற இந்த உலகங்களை பார்க்கணும், அதை கவனிக்கணும். கவனிச்சு பாருங்க, மொபைல் அல்லது இந்த இணையத்துக்கு அடிமையாகி கிடக்கவே மாட்டோம். அதெல்லாம் அற்பமா தெரியும் நமக்கு. அதை நம்ம பயன்படுத்த தான் ஆரம்பிப்போம். அதை நாம அதற்கு நாம் அடிமையாகவே மாட்டோம். எங்கேயோ எடுத்த ஒரு புகைப்படம், வாஷிங்டன்ல எடுக்கப்பட்டது, எங்கேயோ ஒரு தீவு ஒரு படம், அது மிகைப்படுத்தப்பட்ட படமாக தான் பெரும்பாலும் இருக்கும், இயற்கையான படமாக இருக்காது. அதுக்கு லைக் போட்டுட்டு அது அதன் மீது ஒரு ஆர்வத்தை வைத்துக்கொண்டு அதுக்குள்ளேயே இருக்கிற தனித்தனி மனிதர்களாகிட்டோம் இன்னைக்கு, நம்மை சுற்றி இருக்கிற உலகத்தை கவனிக்காததுனால. இன்னைக்கு இங்கே இருக்கிற எல்லாருமே கிட்டத்தட்ட 95% பேர் கிராமப்புறங்கள்ல இருந்து தான் வந்திருப்பீங்க. நானும் ஒரு கிராமத்திலிருந்து தான் வந்திருக்கிறேன். அங்கே நம்மை சுற்றி இருக்கிற நீர்நிலைகளை பாருங்க. சொன்னாங்க, திருநெல்வேலி மாவட்டத்தில் 100% குளங்கள் நிரம்பிருச்சு அப்படின்னு போட்டிருந்தாங்க. நதிகள் சரி, குளங்கள், ஏரி குளங்கள் எல்லாம் 100% குளங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த ஆண்டு நிரம்பி இருக்கு. நம்ம ஊர்ல, நாம இருக்கிற ஊரை சுற்றி இருக்கிற குளங்கள்ல, ஏரிகள்ல நீர் நிரம்பி இருக்கு. எத்தனை பேர் அதை போய் பார்க்க போயிருக்கிறோம்? யாராவது பார்க்க மெனக்கெட்டு போயிருக்கிறேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். அதாவது பார்க்கணுன்னே போயிருக்கேன், பரவாயில்ல. என்ன பார்க்க போறோம்? எங்கேயோ இருக்கிற ஒரு நதியை பார்க்க போகணும், காவிரி ஆற்றை பார்க்க போகணும், அல்லது காடுகள்னா அமேசான் காடுகளை பார்க்க போகணும், அல்லது குறைந்தபட்சம் பக்கத்து மாநிலத்துக்காவது போயிடணும், அல்லது மலைப்பகுதிகளுக்கு போகணும், ஊட்டி கொடைக்கானல் போன்ற இடங்களுக்காவது போகணும். அதுதான் சுற்றுலா என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா அதை விட மிக அழகாக நம்முடைய வெற்று கண்களால் பார்க்கக்கூடிய குளங்களையும் ஏரிகளையும் போய் பாருங்க. அங்க இருக்கிற அழகான இலக்கியங்களை நம்ம படிக்கலாம், அழகான படைப்புகளை நாம் வாசிக்க முடியும், நனைந்து அலையும் பறவைகளை நாம் பார்க்கலாம், அழகாக உணவூட்டும் பறவைகளை நம்ம பார்க்க முடியும், காதல் கொண்டு அழகாக சிறகடித்து பறந்து திரியும் அவற்றின் உணர்வுகளை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
அதை நாம் பார்க்காத பட்சத்தில் நமக்கும் இயற்கைக்கும் இடையே எந்த தொடர்பும் இருக்காது. இந்த பூச்சிகள் இனம் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பூச்சிகள். நம்ம பூச்சிகளை அற்பமாக பூச்சி ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டோம். பூச்சிகளுக்கும் நமக்கும் இடையில இருக்கிற தொடர்பு மிக பெரியது. அது நம்முடைய பொருளாதாரத்தையே பாதிக்கக்கூடியது. பூச்சி இனங்கள் இன்று அழிந்து வருது. பூச்சிகளை யாராவது, பறவைகளை கூட கொஞ்சம் நின்று பார்ப்போம். பூச்சிகளை யாராவது ரசிச்சு பார்த்துருக்கிறோமா? அதன் மீது ஒரு ரசனை ஏற்படும் போதுதான் அந்த பூச்சி இனங்களை அழிக்கக்கூடாது, அதை அழிக்காம இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிற ஒரு உணர்வை இளைய தலைமுறை, வரும் தலைமுறை பிரதிபலிக்கும். அதை கவனிக்காது, அது கவனம் பெறாத பட்சத்தில் அந்த பூச்சிகள் உலகத்தை நாம் எட்டி பார்க்காத வரை யாருக்குள்ளே அந்த உணர்வு வராது. நீங்க பார்த்தீங்கன்னா பூச்சிகள் தான் 90% காடுகளின் 90% தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவி புரிவது பூச்சி இனங்கள் தான். விவசாயத்துறையிலையும் அப்படிதான். இந்த பூச்சிகள் செயற்கையான வேளாண் முறைகள்னால அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு தெரியும். அப்படி அழிந்து போனால் உணவு, மிகப்பெரிய உணவு பஞ்சம் உலகளாவிய முறையில் வரும்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? நாம கவனிக்கணும், பூச்சிகளை கவனிக்கணும். அது ஒரு உயிர், நம்மோடு பயணிக்கிற ஒரு உயிர் என்ற உணர்வு நமக்குள் வரும்போது அதன் மீது ஒரு அன்பு வரும். அந்த நீர்நிலைகளை, விவசாய நிலங்களை பெற்றோர், ஆசிரியர்கள், பிள்ளைகள் தங்களுடைய சொந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போகணும். வா போய் பார்ப்போம். ஒரு வீக்கெண்டில் சனி ஞாயிறுகளில் கொஞ்ச நேரம் போதும், நடந்து போயிடலாம். போய் ஒரு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு போய் அந்த நீர்நிலைகளில் அமர்ந்து என்ன செய்யலாம், பார்க்கலாமே. அப்பதான் அந்த இயற்கையின் மீது நம்முடைய குழந்தைகளுக்கு ஆர்வம் வரும். வெறுமனே புத்தகத்துல எழுதப்பட்ட பாட புத்தகங்களை படித்து நீர்நிலைகளை பற்றி எழுதுகன்னு சொன்னா 2 மார்க்குக்காக எழுதுறது, மனப்பாடம் பண்ணி அந்த பள்ளி வாழ்வு முடிந்த உடனே அல்லது கல்லூரி பருவம் முடிந்த உடனே அது மறந்து போயிடும். ஆனா இயற்கையா அந்த ஃபீல்டுக்குள்ள போய் நீங்க நேரடியாக பார்க்கும்போது ஒரு தாக்கம் வரும். ஏன் நாம விவசாயம் செய்தால் என்ன, விவசாயத்திற்கான படிப்பை எடுத்து படித்தால் என்ன, இன்னும் நிறைய அறிவியல் பூர்வமான மாற்றங்களை விவசாயத்துறையில கொண்டு வரலாமே என்ற உணர்வு பிள்ளைங்களுக்குள்ள உங்களுக்குள்ள வரணும். உண்மையான ஒரு லக்கு, அதுவையே லக்காக கொள்ளக்கூடிய ஒரு உணர்வு வரணும்னா நீங்க நேரடியாக போய் பார்க்கணும். அது ஒன்றும் அசிங்கம் இல்லை. இல்லை, இன்றைக்கு எங்கேயாவது இப்போ போகிறோம், ஊட்டி டூர் போகிறோன்னா உடனே போகும்போதே ஒரு செல்ஃபி அப்படி எடுத்து ஸ்டேட்டஸில் வச்சிருது. அப்புறம் அங்கே போய் இல்லை, அதுக்காகவே டூர் போகிற ஒரு கலாச்சாரம் பரவிட்டு வருது. அங்கே போய் என்ஜாய் பண்ணுறோமோ இல்லையோ, ஒரே நாள் போயிட்டு அதே பேருந்தில் திரும்பி வர்றது பெரிய என்ஜாய்மெண்ட்டாக இருக்காது. ஆனால் அது ஒரு கலாச்சாரம் அப்படி பரவிட்டு வருது. அதெல்லாம் இல்லாமல் அதை விட பல மடங்கு அழகான ஒரு இயற்கைக்குள் நம்மை சுற்றிய ஒரு உலகத்திற்குள்ள நாம் இருக்கிறோம். அந்த உணர்வை நாம் பெற்றுக்கொண்டால், அந்த உணர்வை நாம் பெற்றுக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் வருங்க. பிராக்டிக்கலாக நடைமுறையில் அந்த மாற்றம் வந்துடும்.
அதை நாம் அப்படி செய்ய முயற்சிக்கும் போது உங்களை பள்ளியில் நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் பேசிட்டு நீங்கள் போயிடுவீங்க, அது பேசுகிறதோ எழுதுறதோ எளிதுன்னு சொல்லி. ஏன்னா பக்கத்து வீட்டில் சொல்லுவாங்கல்ல, என்னமோ குளத்தை போய் பார்க்க போகிறாங்களாம், தெரியாத குளமா, கிண்டல் பண்ணலாம். எதை தான் நம்ம ஊரில் கிண்டல் பண்ணலைங்க. வாக்கிங் எடுத்துக்கோங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் கூட இந்த வாக்கிங் போவாங்க இல்லையா ரோட்டில், அதை ஏளனமாக பேசினவங்க தான். இன்னைக்கு வாக்கிங் போகாதவங்களே கிடையாது. எந்த ஒரு மாற்றத்தையும் எதிர்ப்பு இல்லாமல் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதுவும் அப்படிதான். இயற்கையை உற்று நோக்க ஆரம்பிங்க, இயற்கையின் அழகை ரசிக்க ஆரம்பிங்க. அப்போ ஒரு பெரிய மாற்றம் நமக்குள்ள உண்டாகும், கண்டிப்பா உண்டாகும். எனவே நம்மை சுற்றி இருக்கிற இந்த அழகான உலகத்தை நாம் கவனிக்காத பட்சத்தில் நம்ம நிறைய நன்மைகள் இழந்துடுறோம். நிறைய அழகியலை நாம நம்முடைய வாழ்க்கையில நாமே வீணடிக்கிறோம். இயற்கையை வாசிக்க ஆரம்பிப்போம், சுற்றுச்சூழலை நேசிக்க ஆரம்பிப்போம். அப்போது இந்த உலகமும் உலகின் ஒரு சிறு அங்கமாயிருக்கிற நாமும் முழுமையான ஒரு வாழ்க்கையை பெற்று நமக்கும் மற்றவர்களுக்கும் பெரிய ஒரு பலனை கொடுக்கிறவர்களாக நாம் இருப்போங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தமைக்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.